வேலூரில் வள்ளலார் பகுதியில் அமைஞ்சிருக்கிறது தான் வசந்த விநாயகர் திருக்கோயில். இந்த கோவிலில் சிவன் கற்கோவில் கட்டக்கூடிய பணி துவங்கப்பட்டிருக்கு.
ஓம் நமச்சிவாயா.
கற்கோவில் கட்டுறதுக்கான பூமி பூஜை தான் நீங்கள் இப்போ வீடியோவாக பார்த்துட்ருக்கீங்க. கற்கோவில்னா என்ன, இதை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பல தகவல்களை உங்களோட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். கோவிலோட அடித்தளத்திலிருந்து மேல் தளம் வரைக்கும் கருங்கற்களால் கட்டப்படுறதான் கற்கோவில். நாம் பழங்கால கோவில்களில் பார்த்துருப்போம், இந்த மாதிரி கற்களை கொண்டு கட்டியிருக்காங்க அப்படின்றத பார்த்துருப்போம். 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடிலாம் கோவில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா வெறும் செங்கல் மரம் இதனால தான் கட்டப்பட்டு இருந்தது. 7ஆம் நூற்றாண்டோட ஆரம்ப காலத்தில் மகேந்திரவர்ம பல்லவன் வராரு. இவர் என்ன செய்கிறாருன்னா பெரிய பெரிய குன்றுகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் அந்த குன்றையே குடைந்து செதுக்கி அப்படியே கோவிலாக மாத்துறாரு. இதுதான் குடைவரை கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செங்கல் மரம் இதனால கோவில் கட்டிட்டு இருந்த காலத்திலிருந்து ஒரு சின்ன டெவலப்மெண்ட் இந்த குடைவரை கோயில். அதுக்கப்புறமா ஒரு 100 வருஷத்துக்கு பின்னாடி மகேந்திரவர்ம பல்லவனோட வழி தோன்றலாக வரக்கூடியவர் தான் ராஜசிம்ம பல்லவன். இவர் தான் பெரிய பெரிய பாறைகளை துண்டாக்கி அந்த பாறைகளை எந்த இடத்துக்கு வேணுமோ அந்த இடத்துக்கு கொண்டு வந்து கோவிலை கட்ட ஆரம்பிக்கிறாரு. அப்படி கட்டிய முதல் கோவில் தான் காஞ்சியில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் திருக்கோவில்.
கற்கோவிலை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை கேட்டிருப்பீங்க. சரி, இப்போ நாம் இந்த காலகட்டத்துக்கு வருவோம். நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த அற்புதமான சிவ பணியை துவங்கியிருக்காங்க வள்ளலார் பகுதியில் வசந்தம் நகரில் இருக்கக்கூடிய மக்கள். இதுக்கான பூமி பூஜை முதல்ல போடப்பட்டது. அதுக்கு பின்னாடி இங்கே இருக்கக்கூடிய வீடுகள்லேருந்து மங்கள நீர் கொண்டு வரப்பட்டு சிவாச்சாரியார்களை வைத்து பூஜைகள் நடத்தி இந்த பூஜை முடிஞ்சதும் மங்கள நீரையும் கலச நீரையும் ஊற்றி பூஜை செய்த செங்கற்களை அடுக்கி ஆகம முறைப்படி பணிகளை துவங்கியிருக்காங்க. இறைவன் மேலே கொண்ட தீராத பற்றுனால அண்டைய காலத்தில் அரசர்கள் அவங்க கிட்ட இருந்த செல்வ வளத்தை பயன்படுத்தி கோவிலை கட்டி இறைவனை எழுந்தருள செய்கிறாங்க. சரி, இப்போது வள்ளலார் பகுதியில் வாழற இந்த மக்கள் சிவன் கற்கோவில் கட்டணும் அப்படின்னதுமே பல ஊர்கள்லேருந்து பல உதவிகள் கிடச்சிட்ருக்கு. மூலவர் சிலை, உற்சவர் சிலை எல்லாமே கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த கோவில் கட்டக்கூடிய பணியில் கண்டிப்பாக நானும் என்னோட ஒரு சிறு உதவியாவது இருக்கும் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடு நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு கல்லாவது கோவில் கட்டுறதுக்கு உதவலாம். நீங்கள் இந்த மாதிரி உதவ போகிறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் ஏதாவது சொன்னீங்க அப்படின்னா தான் நான் அவங்க கோவில் நிர்வாகத்துக்கிட்ட பேசி அவங்கக்கிட்ட யாரை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு டீட்டெயில்ஸ் வாங்கி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். நீ கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா தான் நான் அடுத்த ஸ்டெப் நான் எடுக்க முடியும். ஸோ முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மூலவர் சிலை, உற்சவர் சிலையெல்லாம் கோவிலுக்கு வந்திருக்கு சொன்னேன் இல்லையா? இங்கே சிவன் சிலையை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மூலவ, அதாவது கர்ப்ப கிரகத்தில் பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அந்த சிலையை கரிகோலமாக ஒவ்வொரு வீதியிலும் ஒவ்வொரு வீடு தேடியும் அந்த சிலையை கொண்டு வந்து பூஜை செய்வாங்க. இந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சி அடுத்த வீடியோவில் உங்களுக்காக காத்துட்ருக்கு. யாராவது இந்த சிவ பணியில் கலந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நாம் சிவன் கரிகோலை விழாவில் சந்திக்கலாம்.